உன் பொண்ணு அர்ச்சனா ஏரியாவில் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்குன்னு தெரியுமா? ஏரியாவில் ஒரு காரை நிறுத்த முடியல. உன் பொண்ணால இந்த ஏரியாவில் தண்ணி கேன் போட ஒருத்தன் வர மாட்டான். நில்லுமா, குழந்தைங்க நிம்மதியாக படிக்க முடியல.
டேய் சபரி, அவினாஷ், சரவணா, கண்ணா, காவ்யா எல்லாரும் வாங்க விளையாடலாம்.
எக்ஸாம் இருக்கு, நான்லாம் வரல.
எக்ஸாம் இருக்கா? நீ என்னடா படிச்சு கிழிக்க போற? இப்ப நீ வரியா நான் வரவா? ம், நானே வரேன். ம்.
மதியத்தில் மனுஷன் நிம்மதியாக தூங்க கூட முடியல. கரண்ட்டை கட் பண்ணிட்டு விளையாடுது, கதவை தட்டிட்டு ஓடுது. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குமா. சீக்கிரம் உன் பொண்ணு கல்யாணத்தை முடிச்சுட்டு அனுப்பி தொலைங்க.
ஹம். நானும் இந்த பைத்தியத்தை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்திடலான்னு தான் முயற்சி பண்றேன். நடக்க மாட்டேங்குதே. ஏரியால இருக்க உங்களுக்கே இவ்ளோ கஷ்டமா இருக்குன்னு சொல்றீங்களே, பெத்து வளர்த்து ஆளாக்கி வீட்ல வச்சிருக்கிற நான் எவ்வளவு கஷ்டப்படுவேன். ஹம். எவ்வளோ மாப்பிள்ளைய தான் பாக்குறது? கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ரிஜெக்ட் பண்றா. இந்த வாட்டி பாத்துருக்கிற மாப்பிள்ளைய எப்படியாவது ஓகே பண்ணி அவ தலையில கட்டி துரத்தி விட பாக்குறேன். நீங்க எதுவும் கோச்சுக்காதீங்க, வரட்டும் அவளுக்கு இருக்குன்னு.
ம். இன்னைக்கு எப்படியா செலக்ட் ஆயிரணும். ம். எல்லாம் கரெக்டாக இருக்கு. ஓகே. ஆ.
டக்டின் ஷர்ட்டு, ஷூ. சி, வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
ஆ, இல்லைங்க, இப்பதான் வந்தேன்.
அப்படியா? அப்ப கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் ஒரு ஃபோன் பேசிட்டு வந்தேன்.
ஆ, போயிட்டு வாங்க.
சொல்றி.
எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கல.
ஏண்டி அவனுக்கு என்னடி குறைச்சலு?
மா, ஒரு பொண்ணை மீட் பண்ண வர மாதிரி அம்மா வந்திருக்கான். ஏதோ இன்டர்வியூக்கு போற மாதிரி ஃபார்மல்ஸ் என்ன, டக்டின் ஷர்ட் என்ன, ஷூஸ் என்ன. மா, எனக்கு என்ன பிடிக்கலமா, வீமா.
ஏய் ஏய் ஏய், என்னடி இந்த காலத்துல எவனும் ட்ரெஸ்ஸே போட்டுக்க மாட்டேங்கிறானுங்க, இவன் ட்ரெஸ் சென்ஸ் இல்லைன்னு ஃபீல் பண்றா. ஹம், இன்னும் நான் எத்தனை மாப்பிள்ளைய பார்க்க வேண்டியதோ, எத்தனை பேர்ட்ட செருப்படி வாங்க போறனோ தெரியல.
வந்ததுக்கு ஆ, அக்கா, இதுல ஒரு முப்பது ஃப்ளேவர் இருக்குமா? எல்லாத்தையும் ஒரு ஸ்கூப் போட்டு பேக் பண்ணிடுங்க. ஆ
Sir, parcel ready. Bill five hundred madam.
ஆ, அப்படியா? சார் கிட்ட வாங்கிக்கோங்க.
ஆ.
கொடுத்துருங்க.
நானா?
சாவு.
போச்சா?
ம்.
Hi, this is Aravind.
அதான் தெரியுமே, வேற ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கா பேசுங்க.
வேற ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காவா? காலேஜ் எங்கே பண்ணீங்க?
நான் எங்க முடிச்சேன்? கொரோனா பேட்ச் தானா முடிஞ்சிருச்சு.
தானா முடிஞ்சா? ஸ்கூலிங்ல எங்கே பண்ணீங்க?
அதெல்லாம் பழைய கதை, அது எதுக்கு இப்ப பேசிக்கிட்டு?
ஒர்க் எங்கே பண்ணுறீங்க?
எனக்கு ஒர்க் பண்றது சுத்தமா பிடிக்காது. ஆமா, நீ ஒர்க் பண்றியா?
ஆ, சிக்ஸ் ஹவர்ஸ் தான். ஆக்சுவலாக என் ஒர்க்கில் ரொம்ப ஹெக்டிக்காலாம் இருக்காது, ரொம்ப ஜாலியாகவே ஒர்க் பண்ணலாம். அண்ட் சைட் பை சைட் நிறைய கோர்ஸ் கூட பண்ணிட்டு இருக்காங்க. என் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணுவாங்க. என் ஆஃபீஸ் அட்மாஸ்பியர்
இரு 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 இரு. எனக்கு இந்த படிப்பு, வேலை இதெல்லாம் பத்தி பேசினாலே தலை கொஞ்சம் கிறுகிறுன்னு வருது. அதெல்லாம் வேண்டாம், வேற ஏதாச்சும் பேசு.
ஓகே ஓகே ஓகே. ஆ நீங்கள் யாரோட ஃபேன்?
நானா பிடிஎஸ் ஃபேன்.
பிடிஎஸ்ஸா? யார் அவரு?
பிடிஎஸ் யாரா? பிடிஎஸ் யாருன்னு தெரியாதா? உனக்கு எனக்கு செட்டே ஆகாது. ஆளு மூஞ்சி பாரு, பிடிஎஸ் கூட யாருன்னு தெரியாது. ச்சீ.
ஏங்க இருங்க இருங்க. இப்போ நம்ம என்ன பெருசாக தப்பா கேட்டோம்? பிடிஎஸ்னு யாருன்னு தானே கேட்டோம்.